மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர திசை ரொம்ப அமோகமான திசையா இருக்கு. அந்த பத்து வருஷம் மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஜெயிச்சாங்கன்னா லைஃப்ல அது ஒரு பெரிய ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். இந்த செவ்வாய் தசை எல்லாரும் சொல்லுவாங்க மேஷ ராசி தானே, அப்ப செவ்வாய் தானே காரணம், அப்ப அந்த தசை நடக்கும்போது சூப்பரா இருப்பாங்க சூப்பரா இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல எது தீர்மானம் செய்யுதுன்னா லக்னம் தான் தீர்மானம் செய்யும். அப்ப அந்த லக்னம் இருக்கிறத பொறுத்து தான் அதற்கான பலன் என்பது தீர்மானம் செய்யப்படும். அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கு ராகு திசை சூப்பரான விஷயத்தை கொடுக்குது. ஆனா இந்த இடத்துல என்னன்னா, ராகு திசையில ஆரம்பத்துல உங்களுக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டதாக இருந்தால் கடைசியில ராகு புடுங்கிட்டு தான் போறாரு. மேஷராசிக்காரங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா அமைந்து விட்டது என்றால் சந்திர திசையில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட குரு திசை வரையும் அவர்களை யாராலையும் வீழ்த்த முடியாது என்பதுதான் உண்மை. ராகு திசையில ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, செல்வத்தோட உச்சத்துல இருக்க போறீங்க. கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சூரிய திசையில புகழ், பெயர், அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு எல்லாத்தையும் வாங்கி கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்காந்துடுறாங்க, இல்ல சொந்த தொழிலுக்குள்ள போயிடுறாங்க. அப்படி அக்யூரேட்டா ஒரு விஷயம் சொல்லணும்னா மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நீங்க என்ன தசை நடந்தாலும் சரி, இந்தந்த புத்திகள் உங்களுக்கு இம்பாக்ட் பண்ண போகுது. நான் சொல்ற இந்த ஒரு அஞ்சு விஷயத்த பண்ணிக்கோங்க.
retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு ஆன்மீகம் பத்தியும் ஜோதிடம் பத்தியும் நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காக நம்மளோட நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்காங்க பிரபல ஜோதிடர் vidhya karthik மேம். ஸோ கேள்விகளெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிகளை அவங்கள நம்ம welcome பண்ணிக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம்.
கண்டிப்பா மேம், நம்ம தொடர்ந்து பேசிட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து நீங்க வந்து இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு வந்து தசாபுத்தி வந்து எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குது, எந்த மாதிரியான பாதகங்கள் கொடுக்குது அப்படின்றத பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவங்களோட நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வத்தோட இருக்காங்க. ஸோ ஈவன் நாங்களும் அந்த ஆர்வத்தோட இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் மேம். முதல்ல வந்து மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கான தசாபுத்தி வந்து எந்த மாதிரியான பாதகம் கொடுக்கும், எந்த மாதிரியான நன்மைகள் தீமைகள் கொடுக்கும் சொல்லிடுங்க மேம்.
யூஸ்வலி ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு மனுஷனுடைய தசா புத்தி தான் அவனுக்கு நன்மையும் தீமையும் வந்து கிரியேட் பண்ண போகுது. அதுக்குள்ள இருக்கிற புத்திகள் தான் அவனுக்கான பலன்களை வாங்கி தரும். அதை தாண்டி அவங்க என்ன லக்னமா இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பாக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு செடி வளரணும் அப்படின்னா எடுத்தோடனே நட்டு வச்சாப்புல உடனே அந்த செடி வளர்ந்துராது. ஒரு செடி வைக்கணும்னா அந்த விதை முதல்ல ஸ்ட்ராங்கான விதையா இருக்கணும். அதுக்கு வரக்கூடிய சூரிய ஒளி, கிடைக்கக்கூடிய காற்று, நம்ம ஊற்றக்கூடிய தண்ணீர், அது தா தாண்டியும் நம்ம போடக்கூடிய விதை இப்படின்ற உரம் அப்படின்ற மாதிரி மொத்தம் ஒரு ஐந்து காரணிகள் ஒரு சாதாரண ஒரு செடி வளர்றதுக்கே தேவைப்படுதுன்ற போது ஒரு மனிதனுடைய வாழ்வியல் பரிணாமத்திற்கு கண்டிப்பாக ஒரு ஐந்து விதமான காரணிகள் தேவைப்படுது. நீங்க ஜோசியத்தை நம்புற ஆளா இருந்தாலும் சரி, ஜோசியத்தை நம்பவே மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிற ஆளா இருந்தாலும் தசாபுதி இயங்குறது இயங்க தான் போகுது, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இதுதான் பிறவி நோக்கம், இதுதான் இதுக்கு தான் நீ வந்திருக்கப்பா, இதெல்லாம் நீ அனுபவிக்க போற அப்படின்றத ஆல்ரெடி ஃபிக்ஸட் பண்ணி ஒரு இம்பாக்டோட தான் நீங்க வரீங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு முதல்ல வந்து அவனுடைய லக்னம் அப்படின்றது ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணுது. நீ எந்த லக்னம், ஏன்னா லக்னத்துல இருந்தா அவனுடைய ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், மூணாம் இடம், அவனுக்கான கொடுப்பனை எல்லாம் தீர்மானம் செய்யப்பட போகிறது. ஓகே, அதுக்கப்புறம் நீ என்ன ராசியா இருக்க அதை வச்சுதான் உன்னுடைய தசாபுதி தீர்மானம் செய்யப்படுது. அப்போ உன்னுடைய ராசி, உன்னுடைய லக்னம், அந்த ராசிநாதனும் லக்னநாதனும் எங்க உட்காந்துருக்காங்க, உன்னுடைய தசாவில் என்ன மாதிரியான புத்தி நடக்குது, இதை வச்சுதான் வந்து பிளஸ் ஆர் மைனஸ் தீர்மானம் பண்ண போகுது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த ஒன்பது புத்தியுமே ஒரு மனுஷனுக்கு நல்லதை பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. ஏன்னா பண்ணியிருந்தா எல்லாருமே எல்லா தசையிலும் நல்லா இருந்திருப்பாங்கல்ல. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்குமே அது தனித்தனியாக டிஃப்ரெண்ட் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் ஒவ்வொருடைய கிரகங்களின் ஆளுமைக்கு இருக்கக்கூடியவர்கள், நம்மளுக்கே அது தெரியும். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அஸ்வினி அப்படின்னு எடுத்தோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போதே அவங்க கேது மகாதசையில பிறப்பாங்க. ஆல்மோஸ்ட் என்ன கேது மகாதசையில அவங்க பிறக்கும்போது என்ன சொல்றது, ஒரு ஏழு வருட கேது தசை அப்படின்னா அவங்க ஏழு வருஷமும் பிறக்க மாட்டாங்க. அவங்க ஒன்றாம் பாதத்துல இருந்தா மேபி ஒரு கொஞ்சம் கம்மியாகி, ரெண்டாம் பாதத்துல இருந்தா மேபி கொஞ்சம் கம்மியாகி, மூணாம் பாதத்துல இருந்தா ஒரு மூணு வருஷம் இருப்பு, நாலாம் பாதத்துல இருந்தா ஒரு வருஷம் இருப்புன்ற மாதிரி அவர்களுடைய ஜனன காலம் தீர்மானம் செய்யப்படும். அப்ப அந்த கேது திசையில இருக்கக்கூடிய அந்த ஒரு வருட காலம் என்பது இயல்பாகவே கேது தசை மேஷ ராசிக்காரர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, அவர்களுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னா குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல்நிலையில் கண்டிப்பான ஏதோ ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் நடக்குது. ஏன்னா கேது முதல்ல பிறக்கும்போது என்ன பண்றாருன்னா அந்த வீட்டில் யாரையாவது ஒருத்தரை வந்து வாங்கிட்டு இல்லை யாருக்காவது ஒரு உடல்நிலையோட தான் அந்த குழந்தைய பிறப்பு ஜனனம் கொடுக்குறாரு. ஏன்னா ஒண்ணுமே இல்லாம முற்றும் துறந்த ஒரு ஞானியா முதல்ல லீட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை கேதுவுக்கு தான் உண்டு. கேது தசை முடியுது அப்படின்னு முடிஞ்சோன்னா அடுத்தவங்களுக்கு வரக்கூடிய தசை என்னவா இருக்குன்னா சுக்கிர தசை வரும். ஒரு இருபது வருஷம் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சுக்கிர தசையில இருப்பாங்க. அந்த சுக்கிரன் எந்த இடத்துல உட்காந்துருக்காங்கன்றதை பொறுத்து இவர்களுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் நடக்க போகுது. ஆனாலும் நம்ம அப்ராக்சிமேட்டா பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபது வயதில் இந்த சுக்கிர தசை நடக்கும் போதுதான் இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு கலை சம்பந்தப்பட்ட ஒரு ஞானம் வருது. நிறைய பேர் வந்து ரொம்ப செல்வ செழிப்பா வாழுன்ற வேகத்தில் அவர்களுடைய தொழிலை மேற்கொள்கிறார்கள். நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஞான மார்க்கத்துக்குள் போவதற்கு இது வாய்ப்பு கொடுக்குது. நிறைய காதல் விஷயங்களை இது இண்டிகேட் பண்ணுது. ரொம்ப சுகமா வாழுன்ற வாழ்க்கையை கொடுக்கறது எல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம். இந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. ஒருவேளை உங்களுக்கு சூரியன் நன்றாக அமைந்து விட்டால் கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சூரிய தசையில புகழ், பெயர், அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு எல்லாத்தையும் வாங்கி கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்காந்துடுறாங்க, இல்லை சொந்த தொழிலுக்குள்ள போயிடுறாங்க. அது இல்லை அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல தான் ஒரு புள்ளி வைக்கப்படுது. ஏன்னா கேதுக்கு சூரியன் ஆகவே ஆகாத ஒரு பிளானட், நம்மளுக்கே தெரியும். அந்த இடத்துல சூரிய தசையில அவங்க அப்பாவுக்கு ஒரு கண்டத்தையோ இல்லை மரணத்திற்கு நிகரான ஒரு விளைவுகளையோ கொடுக்கறதுக்கான காரணியோ இல்லை எனக்கான ஒரு புகழ் களங்கத்தை நான் வந்து உண்டாக்கிட்டேன் அப்படின்றதையோ ரொம்ப சில பேருக்கு அந்த நேரத்துல தான் குடும்பம், சூரியனாலே குடும்பக்காரகன், குடும்பம் அமையறதுக்கான ஒரு வாய்ப்பையோ இல்லை ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்து இன்னொரு தொழிலை மாற்ற வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பாக கிரியேட் பண்ணி விட்டுருது. சூரியதசை முடிஞ்சு அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரதசைக்குள்ள அவங்க என்ட்ரி ஆகும்போது அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மேக்சிமம் சந்திரதசை அவர்களுக்கு ஒரு நல்ல இம்பாக்டை கொடுக்கும். ஏன்னா காலபுருஷனுடைய நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சந்திரன் வீடு தான் வந்து அவர்களுக்கு கோண திரிகோணமாக வேற வந்து வரும். அப்படிலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரத்துல தான் கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குறாங்க. நாலாம் இடமே வித்யஸ்தானம். நிறைய பேர் கல்வி கற்கிறது, நிறைய பேர் ஜோதிடம் நோக்கி போறது, நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில இயங்குது. ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப கிளியர், இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரியும். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க முதல்ல படிப்பு தடை அவர்களுக்கு வரும். அதுல ஜெயிச்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பிஹெச்டி வாங்குற அளவுக்கு அவருடைய மதிநுட்பம் அதிகமாக போகுது. டிபெண்ட்ஸ் அப்பான் ஆரம்பிக்கும் போதே இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இந்த தசாபுத்தி இருபது வருடம் அந்த குழந்தைய நல்ல குழந்தையா கெட்ட குழந்தையா பொறுக்கியா வந்து அறிவாளியான்னு தீர்மானம் செய்யக்கூடியது அந்த சுக்கிரன் தான். அவர் தான் முதல்ல ரோல் பிளே பண்றாரு. ஏன்னா இருபது வருஷம் தான் அந்த குழந்தையோட பாலிய வயது வரும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு வயதிலிருந்து ஒரு இருபதுனா இருபத்தி மூணு வயது வரைக்கும் சுக்கிரதசையில இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு சுக்கிரன் தான் பெரிய இம்பாக்ட் பண்றாரு. அப்ப அந்த சுக்கிரன் நன்றாக அமைந்து விட்டால் அவர்களுக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கிறது. சுக்கிரன் நன்றாக அமையாட்டி அவங்க படிப்பு பாதியில தடைப்படுறது, இல்ல வேற மாதிரியான ஒரு என்ன சொல்றது சிறு வயதிலே காதல் வயப்படுறது, இல்ல ரொம்ப ஒரு வேலைக்காக அசிங்கப்படுறது, பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறது, அப்பாவோட அனுகிரகம் இல்லாம இருக்கிறது, இதெல்லாமே நடக்குது. அடுத்து அதே மாதிரிதான் அந்த சூரியன் ஸ்ட்ராங்கா இல்லாட்டி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ பொத்தாம் பொதுவா பார்த்தா மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரதசை ரொம்ப அமோகமான திசையா இருக்கு. சந்திரதசை ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த பத்து வருஷம் மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஜெயிச்சாங்கன்னா லைஃப்ல அது ஒரு பெரிய ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய தசை என்று சொல்லக்கூடிய தசை வந்து செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை எல்லாரும் சொல்லுவாங்க, ஓ மேஷராசி தானே, அப்ப செவ்வாய் தானே காரணம், அப்ப அந்த தசை நடக்கும்போது சூப்பரா இருப்பாங்க சூப்பரா இருப்பாங்கன்னு. ஆனா அந்த இடத்துல எது தீர்மானம் செய்யுதுன்னா லக்னம் தான் தீர்மானம் செய்யுது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், லக்னம் என்பது உங்க தசாபுத்திக்கான பலனை உங்களுக்கு வாங்கி தரக்கூடிய காரணி. அப்ப அந்த லக்னம் இருக்கிறத பொறுத்து தான் அதற்கான பலன் என்பது தீர்மானம் செய்யப்படும். நம்ம நார்மலா ஒரு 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 கோட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய் திசையில மேஷராசியில கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஜெயிச்சே தீரணுன்ற வெளியில இருப்பாங்க. நிறைய கொஞ்சம் அது எட்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றனால கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனையும் அவர்களுக்கு அந்த இடத்துல வருது. சில பேருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வைக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொடுக்கு. சில பேருக்கு வீடு மனை வண்டி வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணி கொடுக்குது. எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம் தான். திடீர் அதிர்ஷ்டத்தை அவர்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குது. ஒருவேளை லக்னம் அவர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு, இப்ப மேஷ ராசியா இருக்காங்க, மேஷ லக்னமா இருக்காங்க, இல்ல சிம்ம லக்னமா இருக்காங்க, இல்ல தனுசு லக்னமா இருக்காங்கன்னா இந்த டைம் அவர்களுக்கு பீக் பீரியட்ல இருக்கும். நான் லக்னாதிபதி திசை நடக்கும்போது சொல்லவே வேணாம். ஆனா எப்பயுமே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த ஐந்தாம் திசை அப்படின்றது ஒரு மாதிரியான ஆஹ் மாரகத்தை கொடுக்கக்கூடிய திசையாகத்தான் முன்னையா இருக்கக்கூடிய ஜோதிட நூல்கள் குறிப்பிடுது. சில ராசிக்கு இந்த ரெண்டாம் திசை கொஞ்சம் கஷ்டம், அஞ்சாம் திசை கொஞ்சம் கஷ்டம்ன்ற மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு அஞ்சாம் திசை அப்படின்னு நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்ப செவ்வாய் திசையில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்னா கணவரோட சின்ன கருத்து வேறுபாடு, இல்லை ஏதாவது ஒரு கடனில் மாட்டிக்கிறது, இல்லை இளைய சகோதரத்தோட ஒரு உடல்நிலையில ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, இல்லை வீடு கட்டிட்டே இருக்கேன் அது பாதியில் அப்படியே நின்று போகுது, இல்லை இத்தனை நாள் கல்யாணமாக அந்த தசையில தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, இல்லை கல்யாணத்துல ஒரு முறிவுன்ற மாதிரி அவர்களுடைய லக்னப்படி இந்த ஐந்தாம் திசை வரக்கூடிய இந்த செவ்வாய் திசையில அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சில சில பாதகங்களை கண்டிப்பாக ஃபேஸ் பண்றாங்க. என்னதான் அது ராசியா இது தசையா இருந்தாலுமே அந்த திசை அவர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கா அப்படின்னா டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்களுடைய லக்னம் எந்த இடத்துல அமர்ந்திருக்கு. ஒருவேளை லக்னாதிபதி போய் எங்க உட்காந்துருக்கான்னு வேற ஒண்ணு இருக்கு. அவர் என்னதான் மேஷ லக்னமாவே இருந்தாலும் சிம்ம லக்னமாவே இருந்தாலும் அவரை போய் மூணுல மறைஞ்சிட்டாரு, எட்டுல மறைஞ்சிட்டாரு, பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு, ஆறுல மறைஞ்சிட்டாரு, அது இன்னும் கொஞ்சம் வேற மாதிரியான இம்பாக்டையும் கொடுக்கும். ஸோ அதை தாண்டி அது முடிஞ்சப்புறம் ராகு தசை. ஒரு விஷயம் நான் ரொம்ப கிளியரா சொல்றேன், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இருக்குன்ற மாதிரி ராகுவே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி யாருக்குன்னா கேதுக்கு தான் உண்டு. அப்ப ராகுவை பிடிக்கணும் அப்படின்னா கேது தான் உண்டு. அதனால தான் என்ன சொல்றாங்க, ராகுவை கண்ட்ரோல் பண்றதுக்கு போய் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, துர்கை அம்மனை வழிபடுங்கன்ற மாதிரிலாம் நம்ம கான்செப்ட் சொல்றோம். அப்போ கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கு ராகு திசை சூப்பரான விஷயத்த கொடுக்குது. ஆனா இந்த இடத்துல என்னன்னா, ராகு திசையில ஆரம்பத்துல உங்களுக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டதாக இருந்தால் கடைசியில ராகு புடுங்கிட்டு தான் போறாரு. அப்போ ஆரம்பத்துல கிடைக்காம நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ராகு திசையில ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, நீங்க தான் செல்வத்தோட உச்சத்துல இருக்க போறீங்க. ஏன்னா கடைசியில கொடுக்கக்கூடிய அந்த சூரிய திசை, சந்திர திசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய் திசையில ஒரு நிலையான பொருளை கொடுத்து உங்களை வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அவர் கொண்டு போய் விட போவாரு. ஸோ ராகு முன்னாடி கொடுத்தாருன்னா பின்னாடி பிடுங்கிடுவாரு, முன்னாடி கொடுக்காம கஷ்டப்படுத்தினாருன்னா பின்னாடி ஒரு சுபகோ சுகபோக வாழ்க்கையை வந்து அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. இப்போ ராகு தசை முடியும் போதே ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது வயசு கிட்ட அவங்க நெருங்கிடுவாங்க, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு நெருங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த குருதசை, இந்த குருதசை என்னன்னா அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கிறது. ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் உடையப்பட்டவராக வரும்போது அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்குது. நிறைய பேருக்கு சில சமயம் அவர்களுக்கான பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மோட்சஸ்தானத்தையும் அது இண்டிகேட் பண்ணுது. நான் சொன்ன மாதிரி எல்லா தசையும் ஒரு மனுஷனுக்குள்ள வராது இல்லை. அப்போ இது பதினெட்டு வருஷம், இது பதினாறு வருஷம்லாம் வரும்போது ஆல்மோஸ்ட் அவர்களுடைய ஜனன காலத்தை பொறுத்து, அந்த பிளானட்டை பொறுத்து ஒரு அறுபத்தேழு வயது வரைக்கும் இவர் இவர் நல்லவருப்பா, இவர்கிட்ட போய் கேட்டால் அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றதும் இந்த குருதசையில் தான் அவர்களுக்கு கிடைக்குது. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க உங்களுடைய சுய ஜாதகம் நன்றாக அமைந்து விட்டது என்றால் அவர்கள் மாதிரியான ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து திறமசாலிங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனாலதான் எல்லாருக்கும் பொறாம மேசராசிக்காரங்களை பார்த்து வருது. மேஷராசிக்காரங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நல்லா அமைந்து விட்டது என்றால் செவ்வாய் திசை சந்திர திசையில ஆரம்பிச்சு சுக்கிரன் எப்படி வேணா இருந்துட்டு போட்டும், சந்திர திசையில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட குரு திசை வரையும் அவர்களை யாராலையும் வீழ்த்த முடியாது என்பதுதான் உண்மை. உடல்நல குறைவு மட்டும்தான் அவங்களை ஒரு பாதிப்பு கொடுக்கும், கடன் மட்டும்தான் அவர்களை பாதிப்பு கொடுக்கும். மற்றபடி வேற எதாலையும் அவர்கள் பாதிக்கவே பட மாட்டார்கள். லைஃப்ல அடுத்து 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 மூவ் ஆகி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு திசையும் மட்டும்தான் அவர்களுக்கு கொஞ்சம் பாதகத்தை கொடுக்கக்கூடிய புத்தியாக இருக்கும்.
மேம், இப்போ வந்து தசாபுத்தியில வந்து புக்தி தான் வந்து இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து எந்த புத்தி வந்து எந்த மாதிரியான இம்பாக்ட் மேம் கொடுக்கும்?
இல்லை, ஆக்சுவலி தசநாதன் தான் இம்பாக்ட் பண்ணுவார். தசநாதன் தான் லீடர்.
அவருக்குள்ள ஒரு ஒன்பது புத்திகள் வந்து கண்ட்ரோலர், அவர் தான் வந்து லீட் பண்ண போறார். இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னு எடுத்தோம்னா எடுக்கும் போதே சுக்கிரன் தான் வந்து வருவார். ஏன்னா கேது முடிச்சிடுவார் இல்லையா, கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருப்பாங்க, அவனுக்கு ஒன்றும் பெருசா தெரிய போறதில்ல. அப்போ சுக்கிரன் தான் லீடர். அந்த சுக்கிரனுக்குள்ள ஒரு ஒன்பது புத்திகள் வரும். அப்போ இந்த சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காருன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அவர் இந்த பன்னெண்டு வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் போய் உட்காந்துருப்பார். அவர் ஒருவேளை உச்சமா இருக்காரு, நீச்சமா இருக்காரு, வக்ரமா இருக்காரு, பரிவர்த்தனையா இருக்காரு, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டின் தன்மையகத்தான் இந்த இருபது வருடமும் கொடுப்பாரு. அப்போ கொடுக்கறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா அதுக்குள்ள இருக்கிற புத்திகள் தான் ஹெல்ப் பண்ணும். அப்போ யூஸ்வலா சுக்கிர தசையில என்ன புத்தி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று பார்த்தோமே ஆனால் சுக்கிர தசையில கொஞ்சம் புதன் புத்தி சிறப்பாக இருக்கும் கண்டிப்பா.
Okay ma'am.
அதே மாதிரி சந்திர புத்தி சூப்பரா இருக்கும். யூஸ்வலாகவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சில புத்திகள் ரொம்ப நல்லா இருக்கும் எந்த தசை நடந்தாலும். அப்போ அந்த திசையில அந்த புத்தியை மட்டும் நம்ம ஓரளவுக்கு தேவைப்படும் போது நம்மளுக்கான விஷயத்தெல்லாம் சாதிச்சுக்கிட்டோம்னா நம்ம பெருசாக எக்ஸ்பெக்டேஷனில் வந்து ஐயோ நடக்கலேன்னு யோசிக்க மாட்டோம்.
மேம், இப்போ வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து அதனோட தசாபுத்திகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அஸ்வினி நட்சத்திரம் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான தசாபுத்தி வந்து மாறும், அது எப்படி மேம் இருக்கும்?
மொத்தம் நான் சொன்ன மாதிரி ஒரு ஒம்பது தசையில் மேக்சிமம் ஒரு ஆறு தசையில் ஒரு ஏழு தசை டெட் எண்டு வரலாம். ஆனால் புத்திகள் ஒவ்வொரு தசைக்குள்ளேயும் வந்துட்டு தானே இருக்கும். அப்படி பார்த்தோன்னா இந்த தசையில் இந்த புத்தி அவர்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும், இந்த தசையில் இந்த புத்தி அவர்களுக்கு மைனஸாக இருக்கும்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அது திரும்ப திரும்ப டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் இருக்கக்கூடிய பிளானட்டை பொறுத்து. இருந்தாலும் நம்ம நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ நல்லா ஒரு சிம்பிளாக ஒரு கேம் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு நாலு பேர், இந்த பக்கம் ஒரு நாலு பேர், ஓகேவா? கிரிக்கெட் ஆடுறாங்க, நடுவில் ஒரு அம்பையர் இருக்கார், அவர் தான் மிஸ்டர் சூரியன், ஓகே. இல்லை அவர் யாரோ ஒருத்தர் இருந்துட்டு போறாரு. அப்போ இந்த பக்கம் இருக்க நாலு பேருக்கு இந்த பக்கம் இருக்க நாலு பேர் வந்து ஆகாதவர்கள்னு சொல்லி தீர்மானம் செய்யப்பட்டிருக்கு. அது நம்மளுக்கே தெரியும். இப்போ சனிக்குனா சூரியன் ஆகாது, குருக்குனா சுக்கிரன் ஆகாது, நம்மளுக்கே தெரிஞ்ச விஷயம் இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு தசா புத்தியிலும் அந்தந்த சில குறிப்பிட்ட ஆட்கள் குறிப்பிட்ட புத்தி வரும்போது அவர்களுக்கு சில பாதகமான விஷயங்களை அது இம்பேக்ட் பண்ணும். ஏன்னா எல்லாருமே நல்லாவே இருந்தோம்னா அப்புறம் பாதகத்தை எப்போ அனுபவிக்கிறது? அது நம்ம நம்மளுக்கு அது பாதகமாக இருக்கும். ஆனால் அது அவர்களுக்கான வாழ்வியல் கர்மாவாகவும் வாழ்வியல் அனுபவமாகவும் அது இருக்கும். அப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இப்போ சுக்கிரதசையில யாருக்கு என்ன இது அப்படின்னா சுக்கிரதசையில இருக்கக்கூடிய ஆஹ் சூரிய புத்தி, சந்திர புத்தி அதெல்லாம் ஓகே. ஆனால் சனி புத்தி, புதன் புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி கண்டிப்பாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். சந்திர புத்தின்னு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக புதன் புத்தி, அதே மாதிரி ராகு கேதுக்களோட புத்தி, சனி புத்தி அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். செவ்வாய் தசை அப்படின்னு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல குரு புத்தியும் அந்த இடத்துல புதன் புத்தியும் ராகு கேது புத்தியும் சூரிய புத்தியும் அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். இதெல்லாமே உங்களுடைய இந்த பிளானட் எந்த இடத்துல உட்காந்துருக்குன்றதை பொறுத்தும் அது இன்னும் கொஞ்சம் விளைவுகளை ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுக்க போகுது. நார்மலாக இந்தந்த புத்திகள் கொஞ்சம் அவர்களுக்கான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய புத்திகளாகத்தான் இருக்கு. அதாவது கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கறதும் கொஞ்சம் வேண்டான்ற மாதிரி சில இதை வந்து எப்படி தீர்மானிச்சிருக்காங்கன்னா, சில இதை மாரகாதிபதி, சில இதை பாதகாதிபதி சொல்ற புரியுதா? அப்போ அந்த தசையில அந்த மாரகாதிபதி புத்தி வரும்போது மாரகத்திற்கு ஈக்குவலான ஒரு விஷயத்த சொல்லும். சாதகாதிபதி புத்தி வரும்போது சாதகத்தை கொடுக்கும், பாதகாதி புத்தி வரும்போது பாதகத்தை கொடுக்கும். மரணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இது வரும்போது சில சமயம் ஆக்சிடென்ட், வண்டி விபத்து, கண்டம் இதெல்லாமே அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கும். இப்போ ராகுதசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கு ராகுதசை நடக்குது, எது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லா தசையும் இருக்கும். ஆனால் சூரிய தசை, சந்திர தசை அவர்களுக்கு பிரச்சனையைத்தான் கொடுக்கும், சனி தசையும் பிரச்சனையை கொடுக்கும், புதன் தசையும் பிரச்சனையை கொடுக்கும். இன்னும் ரொம்ப டீப்பா போனோம்னா என்னதான் சமமாக சொல்லப்படுகிற சுக்கிர தசையும் நூறு விழுக்காடு அவர்களுடைய கேரக்டர்ல ஏதோ ஒரு புள்ளியை வைக்கும். அப்ப அந்த சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கான்றதை பொறுத்து அவர்களுடைய கேரக்டர் தீர்மானம் செய்யப்படும். நேத்து வரைக்கும் நீ இப்படி இல்லடா, நல்ல மனுஷன் தான், இன்னைக்கு என்ன தேவையில்லாம இன்னொரு பொண்ணோட போயிட்டாரு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. நேத்து வரைக்கும் கெட்டவனா இருந்தா இன்னைக்கு என்ன சாமி பட்டை குட்டன் போட்டு உட்காந்துருக்கான் இப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எது தீர்மானம் செய்கிறது அப்படின்னா அந்த தசையில் வரக்கூடிய அந்த புத்திநாதன் தான் தீர்மானம் செய்கிறார். அந்த தசநாதன் அதுக்கு ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இந்த குரு புத்தி அடுத்து வரும்போது குரு புத்தி வர கண்டிப்பாக சுக்கிர புத்தி, குரு தசையில சுக்கிர புத்தி அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது. அதே மாதிரி கேது புத்தி அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது. அப்போ ஒவ்வொரு தசையிலும் சில குறிப்பிட்ட புத்திகள் கண்டிப்பாக அவர்களுக்கு பாதகத்தை கொடுத்தே தீரும். கொடுத்தாதான் அந்த புத்தி அது கரெக்டா வேலை செஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
என்னதான் வந்து சாதகம் பாதகம் இருந்தாலும் வந்து தெய்வ வழிபாடு அப்படின்றது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ வந்து மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து எந்த தெய்வத்தை வந்து வழிபடணும், எப்படி வழிபடணும், ப்ளஸ் வந்து எந்த டைம்ல மேம் வழிபடணும்?
ஆக்சுவலி நம்ம ரொம்ப டீப்பாக ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கனால புத்திகள் நடக்குது அப்படின்றத தாண்டி ஒரு தசா தான் அதை இம்பாக்ட் பண்ண போகுதுன்னு சொல்றோம். அப்போ மேஷராசிக்காரங்க இப்போ நீங்க சின்ன குழந்தையா இருக்கீங்க, சுக்கிர தசை நடக்குது. சுக்கிரதசனாலே கொஞ்சம் பீதியா இருக்கு. என்னதான் சுக்கிரன் இருந்தாலும் பிள்ளையுடைய நடத்தையும் பிள்ளையுடைய அறிவும் பிள்ளையுடைய அழகும் ரொம்ப ஒரு மாதிரி வெளியில இல்லாம குழந்தை வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக இருக்கீங்க. இல்ல நீங்க ஒரு இருபத்தி மூணு வயதுக்குள்ள இருக்கீங்க, ஏதோ ஒரு மைனஸ் உங்களுக்கு நடந்துட்டே இருக்கு லைஃப்ல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர தசையில் மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் லட்சுமியின் தாயார் ஒருத்தி இருப்பா, ஜேஷ்டாதேவி, அவளை வழிபாடு பண்ணும். அதுதான் மூதேவி நம்ம சொல்லுவோம். ஆனா இது தைத்துளை கரணத்துக்கு உடையப்பட்ட தெய்வம். ரொம்ப டீப்பா நம்ம எடுத்தோம்னா லட்சுமியோட அக்கைன்னு கூட சொல்லுவாங்க. அதை ஜேஷ்டாதேவி வழிபாடு உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய இந்த நேரத்துல சுமங்கலி பெண்களுக்கு சில தானங்கள் நீங்க கொடுக்க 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 கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சுக்கிர தசை நடக்கக்கூடிய ஆட்களுக்கு சில பாதகமான விஷயங்கள் சரி செய்யப்படும். அது என்ன புத்தியா வருதுன்றதை பொறுத்து இருக்கு. நான் சொன்ன மாதிரி சுக்கிர தசையில இந்த புத்தியெல்லாம் இருக்குன்ற மாதிரி நம்ம அப்படியே அக்யூரேட்டா ஒரு விஷயம் சொல்லணும்னா மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நீங்க என்ன தசை நடந்தாலும் சரி இந்தந்த புத்திகள் உங்களுக்கு இம்பாக்ட் பண்ண போகுது. நான் சொல்ற இந்த ஒரு அஞ்சு விஷயத்த பண்ணிக்கோங்க. முதல்ல நீங்க பண்ண வேண்டியது திருநங்கைகளுக்கு தானம் கொடுக்க வேண்டும். திருநங்கைகளை யாராவது கூப்பிட்டு நீங்க தானம் கொடுத்தீங்க அப்படின்னா மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன தசா புத்தி நடந்தாலும் கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவார்கள். ரெண்டாவது, சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு கூட்டு வந்து ஒரு தானம் கொடுக்குறீங்க, ஒரு புடவை கொடுக்குறீங்க, சில ஐட்டம்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்கள் வந்து ஜெயித்து விடுவார்கள். இப்போ உங்களுக்கு சுக்கரதசை நடந்துட்டு இருக்கு, ஏதோ எனக்கு என்ன தசை புத்தி எனக்கு கால்குலேட் பண்ண தெரியல மேடம், எனக்கு ரொம்ப நீங்க சொல்ற கணக்கெல்லாம் பார்த்தா மண்டை குழம்புது, ஆனா நான் ஜெயிக்கணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா சுக்கரதசை நடக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்கன்னா லைஃப்ல ஜெயிச்சிடுவீங்க. அதே மாதிரி திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா லைஃப்ல ஜெயிச்சிடுவீங்க. எப்போ போகணும் அப்படின்னா கண்டிப்பாக திங்கள் கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போகணும்.
அதை தாண்டியும் சூரிய தசை நடக்குது உங்களுக்கு. சூரிய தசை நடக்கும்போது நீங்கள் லைஃப்ல ஜெயிக்கணும். அப்படியே மேஷம்னாலே ஆக்ரோஷம், வெறி, நான் ஜெயிச்சே ஆகணுன்றதுக்கு தான் மேஷம் பிறந்திருக்காங்க. அப்போ நான் ஜெயிக்கிறதுக்கு பல பிரச்சனை எனக்கு வந்துட்டே இருக்கு. ஈவன் தோ அது என் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், எங்கள் அப்பாவாக இருக்கலாம், என்னுடைய பாஸாக இருக்கலாம். நான் இதெல்லாம் விட்டுட்டு போய் பேசாமல் சொந்த தொழில் ஆரம்பிச்சாலும் நினைக்கிறேன். எனக்கு வேலை டார்ச்சர் தாங்கவே முடியல, என்னால் குடும்பமே ஒழுங்கா அமைய மாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் நான் ஒரு மாதிரி சொல்கிறேன், அவங்க ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சினாரியோல மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சூரியன் தசை நடக்கக்கூடிய ஆட்களுக்கு ஒன்றும் பண்ணாதீங்க, நேராக பௌர்ணமி பௌர்ணமி கிரிவலம் போயிட்டு வாங்க. அதுவும் கரெக்டாக நீங்கள் ஒன்னே கால்ல இருந்து மூணே காலுக்குள்ள நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட சூரியன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில இருந்தும் நீங்கள் வெளில வந்துடுவீங்க. அந்த ஆறு வருஷம் உங்களுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் மட்டும்தான் கிடைக்கும், வேற எதுவுமே கிடைக்காது. எல்லாம் நான் கீழே போயிட்டேன், அடுத்த நிமிஷம் எனக்கு ஒன்றுமே இல்லை, என் வியாபாரமே முடங்கி போச்சுன்னு நீங்கள் நினச்சாலும் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போயிட்டு அதுவும் இந்த நேரத்துல அந்த கிரியில நீங்க இருக்கிற மாதிரி அந்த ஒளியோட தன்மையை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சந்திரதசை மிகச்சிறந்த ஒரு பேர். ஏன்னா சந்திரனாலே பெயர், புகழ், அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஆள் தான். அப்ப எதெல்லாம் நீங்க வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ பௌர்ணமி கிரிவலம் போகும்போது சூரிய தசையில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த கொடுக்கும். நீங்க இப்ப மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, சந்திரதசை நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. இந்த சந்திரதசையில் நீங்க ஜெயிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பிகையை பிடிச்சிக்கோங்க. அம்பிகை வழிபாடு, அதுவும் கடலோடு இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை பார்த்தீங்கன்னா லைஃப்ல ஜெயிச்சிடுவீங்க. அது என்ன கிழமை பார்க்கணும்னா வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் போய் திருச்செந்தூர் முருகனை நீங்க பார்த்துட்டு ஒரு தடவை வந்தாலே சந்திரதசையில நீங்க வேணும்னு கேட்டதையும் கொடுப்பா, நீங்க வேண்டாம்னு ஒடுக்குனது இந்தா வச்சுக்கோன்னு முருகன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக நடந்தே தீரும். கடலாரும் இடமோறு இருக்கக்கூடிய முருகன். அப்ப கடல்ல இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு, கடல்ல இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு, கடலோரத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போறது, அப்ப கடல் சார்ந்து இயங்கக்கூடிய தன்மை இருக்கிறது. கொஞ்சம் மகாலட்சுமி வசீகரித்து வைத்துக் கொள்ளுதல், இதெல்லாம் சந்திர திசையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்திர தசை நடக்குது உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் நடக்குது. இந்த பத்து வருஷத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன வயது வந்துடும்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயதே அவர்கள் தாண்டிடுவார்கள். வாழ்க்கையில வந்து ஜெயிக்கணுன்ற வயது வர்றது முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு. இந்த வயசுலதான் ஒரு மனுஷன் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்காக ஓடுவான். அப்ப நல்ல வீடு கட்டணும், சீக்கிரமா எனக்கு இஎம்ஐ எல்லாம் அடைஞ்சிடணும், இல்ல கடன் கொடுத்துடணும், எனக்கு வந்து ஒரு நல்ல செலிபிரிட்டி ஆகணும், எல்லாமே கிடைக்கணும், எனக்கு அறிவு நல்லா இருக்கணும், நான் கரெக்டான ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், என் மூர்க்கம் சொல்லக்கூடிய என்னுடைய வேகம் குறைஞ்சு எனக்கு பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். எக்ஸ்பெஷலி இந்த நாள்ல போனா ஓகே, இல்லையா எனக்கு அங்கெல்லாம் போக முடியலன்னா இந்த தசை முடிகிற வரைக்குமே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு சாயந்தரம் ஆறு டு ஏழு இல்லை எட்டு டு ஒன்பது கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகனை வச்சு நமஸ்காரம் பண்ணி ஒரு ஆறு அகல் விளக்கு போட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த நான் சொன்னக்கூடிய இந்த செவ்வாய் புத்தியில, அதாவது சந்திர தசையில செவ்வாய் புத்தியில, சந்திர தசையில சனி புத்தியில, சந்திர தசையில புதன் புத்தியில, சந்திர தசையில ராகு கேதுக்கள் புத்தியில, இந்த புத்தியில நீங்க போட்டீங்கன்னா எப்பேற்பட்ட கடனும் அடைஞ்சு எப்பேற்பட்ட உடல்நிலை குறையும் அடைஞ்சு டக்கு டக்குன்னு நீங்க நினைக்கிற விஷயம்லாம் நடந்துரும். அதே மாதிரி செவ்வாய் தசை நடக்குது, எனக்கு ஒரு மாதிரி வியாதியா இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி படுத்துது, எனக்கு முடியவே இல்லை, எக்கச்சக்க கடன் ஆயிடுச்சு, ஏன் தான் நான் அஸ்வினில பிறந்தேனோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு, எல்லாம் முதல் முதல்றாங்க, நான் எனக்கு முதலுக்கே மோசமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா பழனிமலை முருகனை தவிர உங்களுக்கு வேற ஆளே கிடையாது.
ஏன்னா பழனிமலை முருகனே முழுக்க முழுக்க செவ்வாயின் அதிபதி. செவ்வாயோட கிரகத்தோட சாரல் இன்னும் அந்த இடத்துல விழுந்துட்டே இருக்கு. அப்போ அங்க போயிட்டு அங்க சாத்தின சந்தனம் கிடைக்கும். அந்த சந்தனத்தை வாங்கி நீங்க உண்டு வந்தாலே எப்பேற்பட்ட வியாதியும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசையில நடக்குது அப்படின்னா கண்ணுக்கு தெரியாம தவிடுபடி ஆயிடும். அப்போ ஒன்னே ஒண்ணு நீங்க செவ்வாய் தசை ஃபுல்லா ஒரு ஏழு வருஷம், ஏழு வருஷத்துல முடிஞ்சா ஒரு ஏழு தடவை போய் முருகனை பார்த்து சொல்லிட்டு அடிச்சுட்டு வர்றதுக்கு என்ன வரும்? அப்போ பழனிமலை முருகன் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இன்னும் சூப்பரா சொல்லணும்னா பன்னெண்டு மணி என்பது மத்தியானம் நடுநிசி பன்னெண்டு மணி என்பது செவ்வாய்க்கான நேரமாக கருதப்படுது. ரொம்ப சூட்சமமா நான் சொல்றேன் இதை. பன்னெண்டு மணி செவ்வாய்க்கான நேரமாக கருதப்படுது. அப்போ செவ்வாய் தசை நடக்கும்போது பன்னெண்டு மணிக்கு நீங்க மலை உச்சி மேல நின்று முருகா நீங்க சொன்னாலே, நீங்க மூணு சொல்ற கூட உங்களுக்கு முன்னாடி வந்த பிரச்சனை எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முருகன் தீர்த்துட்டு போயிட்டே இருப்பான். செவ்வாய் தசை நடக்கிறவங்க பழனிமலை இருக்கக்கூடிய முருகன் கோயில போயிட்டு வாங்க. எஸ்பெஷலி பன்னெண்டு மணிக்கு முருகனை பார்த்து விட்டீர்கள், இல்லை அந்த கோயிலில் இருந்து விட்டீர்களே ஆனால் உங்க வாழ்க்கைக்கான வரக்கூடிய எல்லா விதமான செவ்வாய் அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயம். ஏன்னா செவ்வாய் தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா செவ்வாய் சரியாக அமையாட்டி அந்த பையன் மூர்க்கமான ஆளா இருக்கான். செவ்வாய் சரியாக அமையாட்டி அவன் உடல்நிலை குறைவால அவதிப்படுறான். செவ்வாய் சரியாக அமையாட்டி அவனுக்கு கலத்திரமே அமைய மாட்டேங்குது. செவ்வாய் ஒழுங்காலாட்டி வம்பு கேஸு கோர்ட்டு எல்லாம் போய் அவன் பிரச்சனை, வாழ்க்கையே பிரச்சனையா இருந்தால் செவ்வாய் சரியில்லாட்டி தான் பிரச்சனையா இருக்கும். யாருக்கு? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்ப இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாரு? கர்மாவை அழிக்கக்கூடிய அந்த கந்தன் தான். அவங்க ஆளை புடிச்சிட்டிங்கன்னா சரியா போச்சு. அது போயிடுச்சு அப்படின்னா ஏழு வருஷம் டாப்ல தூக்கி விட்டுச்சுன்னா ராகு தசை. இந்த ராகு தசை மட்டும்தான் ரொம்ப ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். எந்த நட்சத்திரமாக விடாலும் இந்த அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் நீங்க செவ்வாய் தசையில என்ன வித்து போடுறீங்களோ அதுதான் ராகு தசையில உங்களுக்கான மரமாக வரப்போகிறது. நீங்க நல்லது போட்டீங்கன்னா இந்த இடத்த நீங்க நல்ல ஒரு ஃப்ரூட்டை சாப்பிட போறீங்க. நீங்க கெட்டதை விதைச்சீங்கன்னா நீங்க கெட்டது தான் சாப்பிட போறீங்க. நீங்க முழு செடி விதைக்கிறீங்களா இல்ல வந்து நீங்க நெல்மணியை விதைக்கிறீங்களான்றது செவ்வாய் தசையில் உங்களுடைய செவ்வாய் எங்க அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து நடக்க போகுது. அப்ப ராகு தசை கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய தசையாகத்தான் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருக்கு. ஏன்னா ராகு கேதுக்களே சர்ப்ப கிரகங்கள், அது ஒன்றை ஒன்று தானே தானே பார்த்துக்கக்கூடிய ஒரு பிளானட். இப்போ ரொம்ப மோசமான விளைவுகள் நடக்க போறது இல்லை. பெரிய பெயர் பெரிய புகழ். அப்பதான் ஃபாரின் டிராவல் போவாங்க, அப்பதான் ஒரு இடம் விட்டு ஒரு இடத்துக்கு போவாங்க, வேற கம்பெனி மாறுவாங்க. ஆனா முதல் ஒரு பத்து வருஷம் ராகுதசையில அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அடுத்த ஆறு வருடம் கோடீஸ்வரனாகத்தான் இருப்பார்கள். அப்போ நான் ஜெயிக்கவே முடியல, அவ்வளவுதான், நான் விழுந்துட்டேன், என்னை வந்து குழி தோண்டி புதைச்சிட்டாங்க, எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ராகுதசையில் நீங்க எந்திரிச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு கேம் பிளே வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி எடுக்கிற வெற்றி விஸ்வரூப வெற்றியாக இருக்கும். அது முடிஞ்ச அப்புறம் வரக்கூடிய இந்த குரு தசை உங்களுக்கான ஆளுமையை தீர்மானம் செய்து கொடுக்கும். குரு தசையில எனக்கு தெரிஞ்சு சனி புத்தியில மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். ஏன்னா அதுதான் உங்களுடைய ஆயுளை தீர்மானம் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மக்காரன். அப்போ குரு தசையில மேஷராசியில கூட அஸ்வினி நட்சத்திரங்கள் கண்டிப்பாக ஜீவ சமாதி வழிபாடு செய்யணும். வாழைப்பழம் தானம் கொடுக்கணும். இது மட்டும் இல்லை, எல்லா புத்தியிலையும் நான் சொல்றேன். இப்போ குரு புத்தி நடக்குது உங்களுக்கு அப்படின்னா வாழைப்பழம் தானம் கொடுங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் நீங்க வந்து லைஃப்ல வந்து உணர்வீர்கள். ஜீவசமாதி கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. இப்போ சுக்கிர புத்தி நடக்குது, உடனே ஒரு பெண்களுக்கு கூப்பிட்டு ஒரு நாலு விஷயம் கொடுங்க. எந்த பெண்களையும் சபிக்காதீர்கள், எல்லா பெண்களையும் தப்பா பேசாதீங்க. பொம்பளையோடைய உடல்நிலையை வச்சு அவருடைய அழகை வைத்து ஒரு விமர்சனம் பண்ணாதீங்க. அது தேவையில்லாத ஒரு கர்மாவா மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அப்ப இந்த புத்தி தான் உங்களை வந்து, புத்தின்னு எதுக்கு பேரு?
இதுதான் பேர். அப்போ நீ புத்திசாலியாக நடந்துக்கணும்னா புத்தியை சரியாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ நீங்கள் புத்திசாலியாக நடந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா இந்தந்த விஷயங்கள் இந்தந்த கோவிலுக்கு போனாலே நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க.